நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை முப்பது சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு. இது வந்து கொடுமுடி ரோட்டில் கொடுமுடிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு ஏக்கரை முப்பது சென்ட், ஒன்றரை ஏக்கருக்குள்ளே தான் வருது. தார் ரோடு இது. தார் ரோடு ஃபீஸில் அந்த கடைசி வரைக்கும் வருது. இந்த பக்கம் வந்து மண் ரோடு இருக்குது. ஒரு ஏக்கரை முப்பது சென்ட் விற்பனைக்கு. தனி கிணறு சர்வீஸ் இருக்குது. இதில் வந்து தனி கிணறு சர்வீஸ் இருக்குது. பூந்தோட்டம் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. மொத்தம் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் பக்கம் வரும். போர் இருக்குது, தனியாக போர் ஒன்று போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி வசதி இருக்குது. தோப்பாக இருக்குது. போர் அங்கே இருக்குது.
தண்ணி வேணா குடிச்சு பாருங்க.
நம்ம பார்க்குறது கிணறு. இந்த ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் தண்ணி ஃபுல்லாக வருது. போர்லேருந்து வர தண்ணி, கிணத்து தண்ணி. இது இது பூந்தோட்ட சர்வீஸ் இருக்குது.